நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த 45 வருடங்களா கிட்டத்தட்ட 25,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க.
அதுல குறிப்பா சில போட்டியாளர்கள் மட்டும் ரொம்பவே சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்தி இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இதுல இருந்த 4 திறமையான போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் மீதி உள்ள ஒரு போட்டியாளருக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான John Jerome அவர்கள் முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த வாரம் தன்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களால எல்லாருமே கண்கலங்க வச்சிருந்த srinidhi அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு இந்த சீசன்ல இதுவரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க srinidhi அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு மெலோடி பாடல்கள்னாலே இவர் தான் அற்புதமா பாடுவாருன்னு சொல்ற வகையில் இருக்க நம்ம சஞ்சீவ் அவர்கள் இந்த வாரம் பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்படி இந்த வாரம் சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட Chinnakuyil Chitra ஹிட்ஸ் ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின எல்லா போட்டியாளர்களும் மேன்மேலும் வெற்றிகளை பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்போ இதுல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.